Astro Bakthi Talks என்ற இந்த சேனலுக்கு உங்களை அன்புடன் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் குருஜி கல்யாணராம அய்யர், குரோம்பேட்டை, சென்னையில் இருக்கிறேன். வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்கிறது. திருக்கண பஞ்சாங்கத்தில் ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு திருக்கட திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. ரைட். இருந்தாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம்தான் பலன்களுக்கு விசேஷமானது. நம்பர் ஒன். நம்பர் டூ, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக திருநள்ளார், அந்த கோயிலில் கூட அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நாங்கள் எடுத்துக்கல. இன்னொரு உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கத்தும் வாக்கியமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். திருநள்ளாரில் கூட ரெண்டையும் கூட நாங்கள் பூஜை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க. இப்படி இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆறு சனி பெயர்ச்சி தான் கரெக்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டும். எல்லா கோயில்லையும் அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் எல்லா அனுஷ்டானங்களும் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் ஜோசியர் பார்க்குறோம். இதில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் பலன்கள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டால் தென்னாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்க ஜோசியர்களும் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ரைட், அப்படி தான் எடுத்துக்கோங்க. ரைட், பலன்கள் பிரகாரம் அதுதான் கரெக்டாக இருக்குது. ரைட். இப்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட். இதில் ஏழரை சனி எல்லாருக்கும் தெரியும். அந்த மூணு ராசியில் இருக்கும்போது அந்த ஏழரை சனி இருக்கும். இப்போ மகர ராசிக்கு விடுபடுறார், மேஷ ராசிக்கு சேர்றார். மேஷ ராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பம். ரைட். இப்போது கும்பராசிக்கு, மீனராசிக்கு, மேஷ ராசிக்கு மூணு இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் ஏழரை சனி பலனை கொடுப்பார். அதை பற்றி பலன்கள் என்ன பண்ணணுங்கிறது பிற்பாடி பார்ப்போம். ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, சனி இந்த மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது விசேஷமான பலன்களை கொடுப்பார். அது ஒன்றையும் நல்லா கவனிச்சுக்கணும். ஏழரை சனி முடி ஏழரை சனிங்கிறது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் இடத்துக்கு வரும்போது அது பேர் லக்ஷ்மிகரம்னு பேர். ஏழரை ஏழரை சனி முடிஞ்சு அந்த ஒரு ரெண்டரை வருஷம் மூணாம் இடம் லக்ஷ்மிகரம். லக்ஷ்மிகரம்னாலே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அல்ல, அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அந்த ரெண்டரை வருஷம் சனீஸ்வரன். அது அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் விசேஷமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான டைம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பதினொன்றாம் இடங்க லாபஸ்தானம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்படி வரும்போது அது ஒரு விசேஷமான பலன்கள் கொடுப்பார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நம்ம எப்பயுமே ப்ரீ பிளான்டுன்னு உண்டு எல்லாத்துக்குமே சார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் பிளானிங் is ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிரக சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் ஏழு நாட்டு சனியில் கஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பாருனாலும் அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அர்த்தம், அர்த்தம் பாதி, அஷ்டமத்தில் பாதி, நாலு, நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அஷ்டமத்தில் இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். ஏழாம் இடம் கண்டக சனி இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அனுசரித்து பண்ணிக்கணும். சார், எப்படியாப்பட்ட ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை, அது போகத்தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு மருந்து, அலோபதியோ நான் சித்தா மருந்தோ ஆயுர்வேதமோ எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அது மருந்து சரி பண்ணிக்கணும், சரியாக போகுது. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நம்ம சரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த பரிகாரத்தை, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட விடுபடலாம் அந்த அந்த பரிகார பலன்களால். இன்னொன்று, எந்த தெய்வமும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னா அது பரிகாரங்கள் செய்ய விடாது. ஆனால் அதையும் மீறி தான் நம்ம பரிகாரங்கள் செய்யணும். பரிகாரங்கள் செஞ்சிட்டாக்கா அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுகள். அதனால தான் சரியான பரிகாரத்தை ப ப கேட்டுட்டு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. உதாரணமாக சனீஸ்வர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அவர் நிச்சயமாக நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டா. இதுதான் ரொம்ப முக்கியம் சார். இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒன்றுன்னு தனித்தனி பலன்களை நம்ம பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். கொஞ்சம் வி விவரமாக சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம்.
மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் மீனம். அவர் கும்பத்துலேருந்து மீனாம் இடத்துக்கு வரார், பத்தாம் இடத்துக்கு வரார். பத்தாம் இடத்துல ஒரு அசுபகரம் இருந்ததுனால் வருமானத்துக்கு பஞ்சமில்லை. சனீஸ்வர பகவான் வராருன்னா வருமானத்துக்கு பஞ்சமில்லை, உத்தியோகம் நல்லாயிருக்கும். ஆனால் அலைச்சலை கொடுப்பார். இதுதான் மெயினான விஷயம். அந்த பத்தாம் இடத்துக்கு வரும்போது உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். நம்பர் ஒன், வெளிநாடு சம்பந்தப்பட்ட இல்லாட்ட தூர தேசம் சம்பந்தப்பட்ட உத்தியோகம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன், எலிவேஷன் கிடைக்கும். சேஞ்ச் ஆஃப் ஜாப் நல்ல இடத்துல எதிர்பார்க்கிறவங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு பிஸ்னஸில் இருக்காங்க இல்லையா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அவங்களுக்கும் நன்மைகள் தான், தப்பு கிடையாது. வருமானம் அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது தான். எந்த விஷயத்தில் அலைச்சல் இல்லை, ரைட். கொஞ்சம் கூடுதல் அலைச்சலாக இருக்கும், ரைட். கேஷ் ஃப்ளோ, லிக்விடிட்டி ஆகட்டும், லாங் டேர்ம் பெனிஃபிட் ஆகட்டும், வரவேண்டிய பணம் அவுட்ஸ்டாண்டிங்ஸ் நிறைய இருக்குது இல்லையா, இதெல்லாம் சனீஸ்வர பகவான் ஈர்த்துன்னு வந்து கொடுத்துருவார். ஆனால் நம்ம பிரயாசையும் ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க, கிடைக்கிற டைம், ஆனால் நம்ம பிரயாசையும் பட்டால் தான் கிடைக்கும், இல்லைன்னா தானாக வருமானம் சொல்ல முடியும். ஏன்னா பத்தாம் இடத்துல கொஞ்சம் உழைப்பு அதிகம் வாங்குவார். அந் அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ஒரு இடத்துல பணம் வரணும்னா ஒரு தடவை நாலு தடவை கேட்டால் இந்த தடவை கிடைக்கும். மற்ற டைமில் கிடைக்கிறத எத்தனை தடவைனா கிடைக்கலன்னாலும் இந்த டைம் ஒரு தடவைக்கு நாலு தடவை கேட்டால் கிடைக்கும். கேஷ் ஃப்ளோ, ஃபைனான்ஸ் விஷயங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். பிளான் பண்ணிக்கணும். பொதுவாக சுப செலவுகள் பண்ணிக்கிறது நல்லது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதுக்குண்டான வழிகள் இப்போ கிடைக்கும். அதனால் பொருளாதார விஷயங்கள் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அடுத்தது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவ்வளோ நாள் கல்யாணம் தாமதமாக இருக்கும், சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற தாமதமாக இருக்கும். இந்த இடத்துல இந்த சமயத்தில் அந்த பாக்கியங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவர் குருவோட வீட்டுக்கு வரார். குருவோட வீட்டுக்கு வரும்போது சுபகாரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சுபகாரியங்கள் என்ன? நல்ல இடத்துல கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும், இதெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீடு கட்டணும். சில சமயத்தில் வீடு விற்கிற மாதிரி இருக்கும் சில சூழ்நிலைகளால். அந்த எல்லா சமயத்திலும் விற்க முடியும்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த சமயத்தில் விக் அதாவது விற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே சமயத்தில் வீடு வாங்குகிற வாய்ப்புகளும் உண்டு. வீடு வாங்கும்போது ரெண்டு விஷயம் அதில் இருக்குது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது சுப செலவுகள், அது சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். அதனால் அதை பிளான் பண்ணி அந்த வீடு வாங்குகிறவங்க, அக்ரிகல்ச்சரல் லேண்டு வாங்குகிறவங்க, இதெல்லாம் இந்த டைமில் நல்லா யூஸ் பண்ணிக்கணும்.
பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் பெனிஃபிட் உண்டு, வருமானம் அதிகமாக வரும். அதனால் நம்மளுக்கு வந்து எவ்வளோ வேலை செஞ்சாலும் நிச்சயமாக வருமானங்கள் இந்த ரெண்டரை வருஷம் நம்மளுக்கு நல்லாவே வரும். வேலையில் இருக்கவங்களுக்கு வேலை பலு கொஞ்சம் கூடனா கூடனாலும் எலிவேஷன், ப்ரொமோஷன், எக்ஸ்ட்ரா இன்கம்ஸ் அதெல்லாம் நம்மளுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் வேலை அதிகம்தான், அதையும் பார்த்துக்கணும். அடுத்ததாக பத்தாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் நோய்கள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் ஒரு அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். எஸ்பெஷலி நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், பித்த சம்பந்தமான பிரச்சனைகள், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். கொஞ்சம் பரிகாரங்கள் பண்ணிக்கணும். மற்றபடி ஒன்றும் பெருசாக ஒன்றும் வரதில்லை, சப்ஜெக்ட்டும் அவங்கவுங்க ஜாதகம். அதனால் வந்து அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னாலும் இவர் இந்த பத்தாம் இடத்துக்கு வந்ததால் ஒரு பெரிய பிரச்சனை இல்லாட்டாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பரிகாரம் கண்டிப்பாக பண்ணிக்கோணும். அரசியலில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இடமாற்றங்கள் தேவைப்படும். கொஞ்சம் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டால் தான் கொஞ்சம் மேலே வர முடியும். அதனால் கொஞ்சம் உழைப்புகள் அதிகம், உழைப்புகள் அதிகம். அதுக்குண்டான பலன்களையும் பத்தாம் இடத்துல இருக்கும்போது கொடுப்பார். ஏன்னா நம்ம வருமானத்தை பண்ணி கொடுக்குறவர் அவர் இந்த டைமில். அப்போ நம்மளுக்கு அந்த பெரிய பொசிஷன் கிடைச்சா தானே வருமானம் பண்ண முடியும். அதனால் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் செலவு பண்ணாலும் கொஞ்சம் மேற்கொண்டு உடல் உழைப்பு போட்டாலும் நம்மளுக்கு நல்ல நேரம்தான், நல்ல ரிசல்ட் வர்ற நேரம்தான். அதனால் கொஞ்சம் தைரியமாக இறங்கலாம். அதே சமயத்தில் குரு வந்து இப்போ ராபஸ்தான் இப்போ இந்த ராசியிலும் இருக்கிறார், அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து அரசியல் இருக்கவங்களுக்கு மிதுன ராசிக்காரர் சாதகம்தான். அதனால் வந்து தைரியமாக இறங்கலாம். அதே சமயத்தில் கால்குலேட்டட் ரிஸ்க்குன்னு ஒன்று உண்டு இருக்கு இல்லையா, அதையும் பார்த்து தான் இறங்கணும். ஏழரை சனி கொஞ்சம் செலவு ஈத்து விட்டுறக்கூடாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்ததாக நம்ம வந்து வெளிநாடு எதிர்பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக பிளேஸ்மெண்ட் கிடைக்கிற விஷயம். அமெரிக்காவில் ஹெச்பி விசா பெரிய பிரச்சனை தான் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்மளுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா எல்லாம் தாண்டி வர முடியும். இப்போ அந்த நேரம் நல்லா இருக்குது. சமயத்தில் எல்லாருக்குமே கிடைக்காட்டாலும் நேரம் நல்லா இருக்கும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைம் தான் இப்போ அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதனால் இந்த டைம் வந்து தைரியமாக போகலாம், தைரியமாக ட்ரை பண்ணலாம். அதே சமயத்தில் தூரதேச வேலைகள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்மளுக்கு ட்ரை பண்ணலாம், அதுவும் கிடைக்கிற டைம் தான். அடுத்ததாக முக்கியமாக இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் லைனுங்கள், பெரிய பெரிய கம்பெனியில் பெரிய மிஷினரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி போர்ட்ஸு, அதே மாதிரி நம்ம வந்து ஹார்பர்லாம் ஹார்பர் ஒர்க்கு, அதே மாதிரி இப்போ ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்தாபனங்கள், இப்போ ஐடி கம்பெனிலாம் கூட இருக்குது. பெரிய பெரிய ஸ்தாபனங்களில் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதனால் அதையும் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது முக்கியமாக எண்ணெய், அது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்னால் அதாவது சாப்பிட்ற எண்ணெய்கள் அதுவாக இருக்கலாம். அந்த தொழில் வந்து இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அடுத்தது வந்து வேஸ்ட்டு ப்ராடக்ட் டீல் பண்ணுறாங்க இல்லையா, வாங்குறாங்க விற்கிறவங்க, அது இந்த டைம் வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அதே சமயத்தில் அடுத்தது வந்து நம்மளுக்கு வந்து கனிமங்கள் இருக்குது இல்லையா, கருங்கல், மணல், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்களுக்கு இப்போ சாதகமான நாள். வண்டி வாகனங்கள் சாதகமான நாள். இந்த டைமில் கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா லாங் டேர்ம் பெனிஃபிட் இருக்குது. சப்ஜெக்ட் டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸ் இருக்கத்தான் செய்யும். வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் திடீர்னு செலவுகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதுக்கு மேலே வருமானங்கள் இருக்கிற டைம் தான். அதனால் இந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே, அதாவது உத்தியோகத்துலேயும் பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாருமே துணிஞ்சு இறங்கணும். இறங்கும்போது நம்மளுக்கு செலவுகளும் இருக்கும், பலன்களும் நல்லபடியாக கிடைக்கும். அரசியல் இருக்கவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்மளுக்கு இதில் என்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மிதுன ராசிக்காரன் இந்த ரெண்டரை வருஷம்னாக்கா உழைப்பு அதிகமாக இருக்கும். சார் உழைச்சாதான் சார் சம்பாதிக்க முடியும். நோ பெயின் நோ கெயின் சொல்லுவாங்க இல்லையா, பெயின் இல்லைன்னா நோ கெயின். ஆனால் இந்த உழைப்பு கொஞ்சம் வாங்கும். வாங்கினாலும் தெம்பாக செய்யணும், நம்ம சந்தோஷமாக செய்யணும். அதே சமயத்தில் நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம உழைப்பு போட்டோம்னா அதுக்குண்டான டபுள் பங்கு பலன்கள் கிடைக்கிற டைம் வேஸ்ட் ஆகாது. அதாவது நம்ம ஒர்க்கு வந்து வேஸ்ட் ஆகாது. முதல்ல ஒருத்தர் சொல்லியிருக்கேன், எட்டு மணி நேரம் வேலை செய்யணும்னா கூட ரெண்டு மணி நேரம் வேலை செய்யணும். அது எம்ப்ளாயர் மட்டும் திருப்தி பண்ணலை, ஆண்டவனையும் திருப்தி பண்ணுறோம். நல்லா கவனிச்சிக்கோங்க, we are under the surveillance of all gods தான். எம்ப்ளாயர் மட்டும் திருப்தி பண்ணல, மேலேயும் பார்க்குறாரு, பரவாயில்ல நல்லா ஒர்க் பண்ணுறான், நம்ம அந்த பெனிஃபிட் இந்த டைம் கிடைக்கும். அதனால் நல்லா ஒர்க் பண்ணுங்க, நல்லா யூஸ் பண்ணுங்க. அதே சமயத்தில் உடல்நிலை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். பத்தாம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ண தான் செய்வார். அப்பப்போ பரிகாரங்கள், நம்ம சொன்ன சிம்பிளான பரிகாரங்கள். இந்த பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஒரு தடவை இந்த ரெண்டரை வருஷத்தில் ஒரு தடவையான திருநள்ளாறு போயிட்டு ஒரு ஒரு சனிக்கிழமை காலம்புரை ஆறு டு ஏழில் நலங்குளத்தில் குளிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அங்கே பக்கத்தில் விநாயகருக்கு சதுர்க்காய் ஒடிச்சிட்டு கோயிலுக்கு போயிட்டு ஒரு பத்தொம்போது எள் தீபம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்கோ. ப்ளஸ் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற நவக்கிரகத்தை ஒரு ஒம்பது சுற்று ஆத்மார்த்தமாக எல்லா சனிக்கிழமை, ஒரு சனிக்கிழமை ரெண்டு விட்டு போனால் தப்பு கிடையாது. ஆனால் குடும்பமான வரைக்கும் எல்லா சனிக்கிழமையும் நவகிரக சுற்றுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அது காலம்பரை மத்தியானம் சாயந்தரம் எப்போ முடியுமோ பண்ணலாம். ஆனால் சாயந்தரம்ங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு விசேஷமான டைம். இதை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் நல்ல ஒரு வருஷம்தான், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.